Praise the Lord. கர்த்தரும் அருமை இரட்சகருமாய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே நான் உங்களுக்கு என்னுடைய வாழ்த்துதலை சொல்லிக் கொள்கிறேன். ஹாப்பி ரிபப்ளிக் டே, குடியரசு தின நல்வாழ்த்துக்கள். குடியரசு தின நாளிலே உங்களுக்கான நற்செய்தி என்ன தெரியுமா? தேவன் நமக்கு எல்லாவற்றையும் மீட்டு கொடுத்திருக்கிறார். ஹல்லேலூயா. எதையெல்லாம் மீட்டு கொடுத்தார்? சுகத்தை மீட்டு கொடுத்தார். ஒன்று பேதுரு ரெண்டு இருபத்தி நாலு சொல்கிறது, நாம் பாவங்களுக்கு செத்து நீதிக்கு பிழைத்திருக்கும்படி அவர் தாமே நமது பாவங்களை சிலுவையின் மேல் சுமந்தார். அவருடைய தழும்புகளினால் நாம் குணமாகினோம். ஹல்லேலூயா. அவருடைய தழும்புகளினால் நீங்கள் குணமானீர்கள். குணமாவோம் குணமாகிறோம் இல்ல, குணமானீர்கள். அதுதான் வேதவசனம். ஹல்லேலூயா. சமீப நாட்களிலே நான் நிறைய ஹீலிங் டெஸ்டிமோனி தான் கேட்டேன். எனக்கே கூட மிகவும் முடியாத நிலைமையிலேயே நான் தேவனுடைய அற்புதத்தை பார்த்தேன். எந்த வார்த்தை என்னை பிழைக்க வைத்தது தெரியுமா? இதே ஒன்று பேதுரு ரெண்டு இருபத்தி நாலிலே அவருடைய தழும்புகளினால் குணமானீர்கள் என்ற வார்த்தை தான். ஒவ்வொரு முறை எனக்கு அந்த பலவீனங்கள் வரும்போது நான் சொல்லியிருக்கிறேன், எனக்கு மாத்திரையை விட மருந்தை விட ஆண்டவரே உம்முடைய தழும்புகளினால் நான் குணமானேன் குணமானேன்னு சொல்லிட்டு தேவனுடைய தழும்புள்ள கரம் என் மேல் பட்டால் எப்படி இருக்கும் அதை நான் ஃபீல் பண்ணி தேவனை நோக்கி விசுவாசத்தோடு சொன்னேன். ஆனால் சொல்லும்போது நான் சுகமாக இல்லை, சொல்லும்போது நான் பலவீனத்தோடு இருக்கிறேன், சொல்லும்போது நான் வியாதியோடு தான் இருக்கிறேன். அந்த வியாதியின் வேதனை நான் அனுபவித்து கொண்டு இருக்கிறேன். எப்போ வியாதியின் வேதனை இருக்குமோ அப்போ நம்பிக்கை வராது. ஆனால் எந்த நம்பிக்கையற்ற நேரத்திலும் நம்மால் ஒருவரை மட்டும் நம்ப முடியும், அவர்தான் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து. ஏனென்றால் அவர் தாமே நம்முடைய பாவங்களை சிலுவையின் மேல் சுமந்து தீர்த்தார் என்று சொல்லுகிறது வேதம். ஆமா, பாவத்தின் சம்பளம் மரணம். ஆனா அதை அவர் சிலுவையில் சுமந்ததினால் நமக்கு ஜீவன் உண்டாயிருக்கிறது. ஹல்லேலூயா. கடந்த மாதத்துல ஒரு சிறு குழந்தை ரொம்ப உடம்பு சரியில்லை. எனக்கு உடன் ஊழியம் செய்து கொண்டு இருக்கிற ஒரு சகோதரி மூலமாக என்னுடைய வாட்ஸ்அப்பில் ஒரு வாய்ஸ் மெசேஜ் வந்தது. அந்த சிறு குழந்தையின் தாயார் பேசின வாய்ஸ் மெசேஜ், என்னுடைய குழந்தை மூளையிலேயே மோசமான ஒரு கட்டி இருப்பதாகவும் அதை ஆப்ரேஷன் செய்ய வேண்டும் என்றும் சொல்லி, அப்பொழுது அவங்கெல்லாம் சேர்ந்து பணம் ரெடி பண்ணி கொடுத்துட்டாங்க. அந்த குழந்தைக்கு ஆப்ரேஷனும் ஆகிடுச்சு. ஆனாலும் மறுபடியும் அந்த குழந்தை ரொம்ப முடியாமல் போயிருக்குது. அப்போ எனக்கு திரும்பி திரும்பி அந்த மெசேஜ் வந்துக்கிட்டே இருந்தது. அந்த சகோதரி சொன்னாங்க, இவர்களுக்காக ஜெபியுங்கள் என்று சொல்லி. ஆனால் நான் சொன்னேன், இல்லை தயவு செய்து அவர்கள் நம்பர் எனக்கு அனுப்பி வைக்க முடியுமா என்று சொல்லி கேட்ட உடனே அவங்க நம்பர் அனுப்பி வச்சாங்க. அப்போ அந்த சகோதரியோட நான் பேசுகிறேன், சிஸ்டர் என்ன பிரச்சனைன்னு சொல்லிட்டு. ஏன்னா அவங்க பேசின வாய்ஸ் மெசேஜ் கேட்கவே கோரமாக இருந்தது. ஒரு சிறு குழந்தை மூளை சரியாக செயல்படாததுனால் மோஷனும் யூரியனும் ஒன்றா போகுதுன்னு சொன்னாங்க.
அந்த தாய் அதை டியூப் போட்டு தான் எடுக்கணுமா. அந்த குழந்தைக்கு மூன்று வயதோ நான்கு வயதோ தெரியல. என்னால் அதை தாங்கவே முடியல. இருதயத்தில் பயங்கர வலி. ஏன் இப்படிப்பட்ட தேவன் இருக்கும் பொழுது ஏன் ஒன்றுமே அறியாத சிறு குழந்தை நம்ம நாலேஜுக்கு தெரிஞ்சு ஏன் பாடுபடணும்னு சொல்லி எனக்கு ஒரு பெரிய ஆதங்கம். ஏன்னா நான் ஊழியத்துக்கு வந்தப்ப தேவன்கிட்ட கேட்டது, எனக்கு ஹீலிங் மினிஸ்ட்ரி கொடுங்க ஆண்டவரே அப்படின்னு சொல்லி ரொம்ப ஆதங்கத்தோடு கேட்டேன். ஸோ எனக்கு உடனே அதை கேட்க வேண்டும் என்ற ஆசையால் நான் அவர்களோடு பேசும்போது அவங்க சொன்னாங்க, இப்படியா என் குழந்தை துடிப்பதை என்னால் பார்க்கவே முடியவில்லை, தாங்க முடியவில்லை. ஆனால் அவர்கள் ஒரு வேறு மதத்தில் தீவிரமாக இருக்கிறவங்க. அப்போ நான் என்ன சொன்னேன்னா, நீங்கள் இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்கிறீங்களா என்று கேட்டேன். ஆமாம். அவங்க பேரை சொல்லக்கூட அவங்க பயப்படுறாங்க. ஏன்னா அவங்க கணவர் அம்மாலாம் இருக்கிறாங்க. ஆமாம், அவர் இருக்காரு நான் நம்புகிறேன், அவர் எங்கள் கூட தான் இருக்கிறாரு, அதனால தான் என் குழந்தையின் உயிரோடு இருக்கான்னு நான் நம்புகிறேன் அப்படின்னு சொன்னா நான் சொன்னேன். இந்த விசுவாசம் போதுங்க, வேற ஒன்றும் வேணாம். கர்த்தர் உங்கள் குழந்தையை சுகமாக்குவதற்கு விசுவாசம் மட்டும் போதும். என்ன விசுவாசம்? அவர் என் குழந்தைக்காக கல்வாரி சிலுவையிலே ஜீவனை கொடுத்தார், அவன் சுமக்கின்ற நோய்களை அவர் ஏற்கனவே சுமந்து தீர்த்து விட்டார் அப்படின்ற விசுவாசம் இருந்தா போதுங்க, உன் குழந்தை பிழைத்துக்கொள்ளும் என்று சொல்லி அவங்க நம்பிக்கையற்ற நிலைமையில ஃபோன் பண்றாங்க. எனக்கு பயமா இருக்குது, என் குழந்தைக்கு இப்படி ஆயிடுச்சு அப்படி ஆயிடுச்சு, ஐசியூல இருக்கான், சீரியஸா இருக்கேன், நம்பிக்கையெல்லாம் போச்சுன்னு சொல்லிட்டு எனக்கு ரொம்ப கஷ்டமா இருந்தது. நான் என்ன செஞ்சேன்னா, நிறைய விசுவாச அறிக்கைகளை ஒரு வாய்ஸ் மெசேஜில் அனுப்பினேன். எனக்கு ஒரு உதவி செய்யுங்கள் சகோதரி, உங்க குழந்தையுடைய காதுகளிலே கேட்கும்படி எப்படியாவது இந்த விசுவாச அறிக்கைகளை வைங்க, அவன் காதுல அது கேட்கட்டும், இதை நீங்களும் சொல்லுங்க என்று சொல்லி மெய்யாக அவர் அவருடைய பாடுகளை ஏற்றுக்கொண்டுடைய துக்கங்களை சுமந்தார் என்ற ஏசாயாவில் இருக்கிற வசனங்களையும், கல்வாரி சிலுவையிலே கிறிஸ்து எனக்காக மரித்ததினால் நான் இனி மரணமடைய தேவையில்லை, கல்வாரி சிலுவையிலே கிறிஸ்து என் நோய்களை சுமந்ததினால் அவர் சுமந்த நோயை நான் சுமக்க தேவையில்லை என்று சொல்லி விசுவாச அறிக்கைகளை அந்த குழந்தைக்கும் உங்கள் தாயாருக்கும் சொல்லிக் கொடுத்தேன். அவங்க பாருங்க, அந்த சகோதரி யோசிக்காம அந்த விசுவாச அறிக்கைகளை அவங்க சொல்லியிருக்காங்க. சொன்னது மட்டுமல்லாம ஐசியூ வார்டில் போய் அந்த குழந்தை காதுல அந்த போனை வச்சு ஆன் பண்ணி விட்டு அதை கேட்க வைத்திருக்கிறார்கள். கேளுப்பா, உனக்காக ஜெபித்து சொல்லியிருக்கிறார்கள்னு. எனக்கு நான் ஜெபித்தேன், ஆண்டவரே என்ன செய்ய சித்தமா இருக்கு எனக்கு தெரியாது, ஆனா உம்முடைய சித்தம் சுகம்தானே தவிர வியாதியோ மரணமோ இல்லை என்று சொல்லி. ஏன்னா அவங்க சொல்ற ரிப்போர்ட்டெல்லாம் பார்த்தா சான்ஸே இல்லை தான், பிழைக்க வாய்ப்பே இல்லை. அப்படி ஒரு மோசமான கொடூரமான நிலைமையில் இருந்த குழந்தை ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து பிறந்தவுடன் நேற்றைய தினத்துல எனக்கு ஒரு வாய்ஸ் மெசேஜ் வந்தது. என்ன சிஸ்டர், என் குழந்தையை டிஸ்சார்ஜ் செய்கிறார்கள், நாங்கள் வீட்டிற்கு கொண்டு செல்கிறோம் என்று சொல்லி. ஹல்லேலூயா. அந்த சகோதரி சொல்லியிருக்கிறாங்க, உங்க எல்லாருடைய ஜெபமும் இயேசு கிறிஸ்துவும் எங்களோடு கூட இருந்ததினாலே இந்த சுகத்தை என் குழந்தையை பெற்றுக்கொண்டது, உங்க எல்லாருக்கும் நன்றி என்று சொல்லி. நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன் அவங்களுக்கு, உங்க குழந்தைய கர்த்தர் நிச்சயமா சுகமாக்குவார், இந்த மரணத்திலிருந்து விடுவிப்பார், இந்த ஐசியூ வார்டுலேருந்து ரிலீவ் பண்ணுவார். ஆனா ஒன்னே ஒண்ணு, இயேசு கிறிஸ்து உங்க வாழ்நாள் முழுவதும் மறக்கக்கூடாது, யாருக்கும் அவரை மறுதலிக்க கூடாது என்று சொல்லி அவங்களுக்கும் சொன்னேன், உங்க குழந்தைக்கும் அதை சொல்லிக் கொடுங்கள் என்று சொன்னேன். அவன் மரணப்படுக்கையில் இருக்கும் போதே இந்த வார்த்தைகளை நான் சொன்னேன்.
நானும் விசுவாசத்தோடு சொன்னேன், அவங்களும் அதை விசுவாசத்தோடு ஏற்றுக்கொண்டார்கள். என்ன அற்புதம் பாருங்க. மரணப்படுக்கையிலே மறுபடியும் மறுபடியும் ஐசியூ வார்டுக்கு போன அந்த குழந்தை உயிரோடு பிழைத்து அவங்க டிஸ்சார்ஜ் பண்ணி வீட்டுக்கு கொண்டு போகிற அளவுக்கு சுகம் கிடைத்தது. ஹல்லேலூயா. கர்த்தருக்கு ஜாதியோ மதமோ இனமோ மொழியோ ஒன்றுமே தடை இல்லைங்க. அவரிடம் சுகம் அடைய எதுவுமே தடை இல்லை. அவரை யார் விசுவாசித்தாலும், கர்த்தரை தெய்வமாக ஏற்றுக்கொண்டு அவரே என்னுடைய இரட்சகர் என்று அவரை யார் விசுவாசித்தாலும் அத்தனை பேர்களும் ஜீவனடைய முடியும். அத்தனை பேருக்கும் அவர் வேண்டுவதை கொடுக்கிற தேவனாய் இருக்கிறார். ஹல்லேலூயா. இன்றைக்கு நான் உங்களுக்கு சொல்லிக் கொள்கிறேன், நீங்கள் ஒருவேளை மரணப்படுக்கையில் இருக்கலாம், நீண்ட நாட்கள் வியாதியில் இருக்கலாம், வியாதியின் போராட்டத்தில் கொடிய பிடியில் இருந்து உதவி செய்ய யாரும் இல்லாமலோ, இல்லை ஹாஸ்பிட்டலுக்கு கூட போக முடியலை, என்னால் மருந்துகள் கூட வாங்க முடியவில்லை, என்னை அழைத்து கொண்டு போக கூட ஒருவரும் இல்லை, நான் தனிமையாக இருக்கிறேன், இருக்கிற இடத்தில் ஹாஸ்பிட்டல் வசதி இல்லை என்று சொல்லி எந்த விதமான இயலாமையிலும் பலவீனத்திலும் நோய்களிலும் நீங்கள் இருந்தாலும் உங்கள் மருந்து உங்கள் ஜீவன் இயேசு கிறிஸ்துவின் இரத்தமும் இயேசு என்னும் நாமமும் தான். அவருடைய தழும்புகளிலால் நான் குணமானேன் என்று சொல்லிக்கொண்டே இருங்கள். இயேசு கிறிஸ்துவின் தழும்புகளால் நான் சுகமானேன் என்று சொல்லுங்கள். வியாதியே உங்க உடம்பில் இருக்கட்டுமே, வேதனையே இருக்கட்டுமே, அதற்கு நடுவிலே நீங்கள் சொல்லுகிற ஒவ்வொரு விசுவாச வார்த்தையும் உங்கள் உடம்பில் இருக்கிற மருந்தை போல, உங்களுக்கு ஜீவனை உண்டாக்குகிற மருந்தை போல உள்ளே சென்று அந்த நோய் கிருமிகளை அழித்து அந்த பலவீனங்களை மாற்றி புதிய உறுப்புகளை கொடுத்து இயேசு கிறிஸ்துவின் உயிர்த்தெழுந்த ஜீவன் உங்களுக்குள் இறங்கி உங்களை பிழைக்க வைக்கும். ஹல்லேலூயா. எனக்கு செய்தவர், அந்த குழந்தைக்கு செய்தவர், இன்னும் எத்தனையோ சாட்சிகளை நாங்கள் கேட்கிறோம். அவர்களுக்கெல்லாம் நன்மை செய்கிற தேவன் உங்களுக்கும் நன்மை செய்ய வல்லவராயிருக்கிறார். அவர் ஏற்கனவே கல்வாரி சிலுவையிலே தன்னுடைய ரத்தத்தை உங்களுக்காக சிந்தி உங்கள் பாவங்கள், சாபங்கள், பலவீனங்கள், துக்கங்கள், வியாதிகள் எல்லாவற்றையும் சிலுவை மேல் சுமந்து தீர்த்தார். அவர் நம்ம அடைய வேண்டிய ஆக்கினை தீர்ப்பை அவர் அடைந்து விட்டார். அதனால் அவருடைய தழும்புகளிலால் நாம் சுகமானோம். ஹல்லேலூயா. இதை அப்படியே விசுவாசித்து ஒவ்வொரு நாளும் உங்கள் எல்லா பலவீனங்களிலும் உங்கள் எல்லா போராட்டங்களிலும் இதை நீங்கள் அறிக்கையிடும் போது நிச்சயமாகவே சுகத்தை பெற்றுக்கொள்வீர்கள், விடுதலை பெற்றுக்கொள்வீர்கள். நீங்களும் இயேசு கிறிஸ்துவுக்கு சாட்சிகளாய் இருப்பீர்கள் என்று இயேசுவின் நாமத்தில் உங்களை ஆசீர்வதிக்கிறேன். God bless you. Thank you.